வணக்கம். இன்றைக்கி மஞ்சப்பையோடு இன்றைக்கி வந்து Water ஆப்பிள் பிடுங்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி என்ன சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். எதுக்கு மஞ்சப்பையை மென்ஷன் பண்ணுறேன்னு பார்க்குறீங்களா? பிளாஸ்டிக் தவிர்க்க முடியாத ஒன்றா இருந்தாலும் நம்ம அதை தவிர்க்கிறதுக்கு ட்ரை பண்ணலாம்ல. ஸோ அதனால தான் இனிமேல் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு நான் ட்ரை பண்ண போகிறேன். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ஸோ Water ஆப்பிள் யார் யாருக்கு பிடிக்கும்? ஸோ அதோடய ஃப்ளவர் தான் இது. ஸோ சீசன் இந்த மே மாதம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ ஒன்று மட்டும் இங்கே பார்த்திங்கன்னா கீழால் வந்து ஒன்றே ஒன்று மட்டும் வந்து பார்த்திங்கன்னா அழகாக இருக்குது. ஆனால் மேலே வந்து நிறையா இருக்குது. ஸோ அதுக்காண்டி தான் இந்த மஞ்சப்பையும் இந்த வீடியோவும் பார்த்திங்கன்னா தெரியுதா, நிறைய மேலே நிறையா இருக்குது. ஸோ நான் தான் ஏறி, நான் தான் கேமராமேனும் கூட. ஸோ வாங்க பிடுங்கலாம். ஸோ இந்த வீடியோக்காண்டி கஷ்டப்பட்டு மேலே ஏறியிருக்கேன். ஸோ இதான் வந்து Water ஆப்பிளோட ஃப்ளவர் ஃப்ளவர் புஷ்பானா ஃபயர்னு நினச்சியா? ஃபயருடா, சாரி ஃப்ளவர்னு நினச்சியா? ஃபயருடா. டங்கு ரொம்ப ஸ்லிப் ஆகுதுங்க. அடுத்துல மேலே ஏறுவோம். ஸோ நிறைய பூ பூத்துருக்கு, நிறைய காய்ச்சிருக்கும், காய்க்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஆல்மோஸ்ட் ரீச் ஆகிட்டேன்னு மேலே போகணும். என் வெயிட்டுக்கு இந்த இது தாங்குமான்னு தெரில, வாங்க பார்க்கலாம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியுதா? ஸோ இது வந்து காய், இது வந்து பழம். ஆக்சுவலி எங்கள் வீட்டில் பசங்க வந்து பிடுங்கி தரேன்னு சொன்னாங்க. ஆனால் அவங்க வந்து கேமரா வச்சுட்டு மேலே ஏற முடியாது, ப்ளஸ் வந்து அவங்க வாய்ஸ் கொடுக்க முடியாது. எனக்கு இந்த எடிட்டிங்லாம் பண்ண தெரியாது, ஜஸ்ட்டு வீடியோ எடுத்து அப்படியே அப்டேட் பண்ணிடுவேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இன்னும் மேலே ஏறணும், பட் இந்த மாதிரி தாங்குமான்னு தெரில. பார்த்தீங்கன்னா நான் இவ்வளோ தூரம் ஏறி வந்திருக்கேன். ஸோ இதுக்காண்டியாவது என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ அங்கே பிடுங்கிட்டு காமிக்கிறேன். ஸோ ஃபைனலாக ரீச் ஆகிட்டேன். ஸோ இனிமேல் பிடுங்கிடுவேன் வித் மஞ்சள் பையோட. ஸோ இங்கே பார்த்தீங்களா Water ஆப்பிள். ஆனால் இனி கொஞ்ச நாள் கழித்து நிறைய காய் காய்ச்சிரும்னு நினைக்கிறேன். பாருங்க கீழே பாருங்க, கீழே விழுந்தோன்னா அவ்வளோதான். பாருங்களே, ஃபைனலாக வந்து மேலே ஏறிட்டேன். அழகழகாக இருக்குங்க, சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஸோ இந்த இடம் மேலே தான் ஃபஸ்ட்டு காய் காய்ச்சிருக்காங்க மேடம்ஸ்.
இது வந்து கட்டப்பையில் தான் நான் பிடுங்க போகிறேன். ஸோ அங்கே பிடுங்கிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஏன்னா நான் தான் வீடியோ கேப்சர் பண்ணிகிட்ருக்கேன். நானும் எவ்வளவோ ட்ரை பண்ணேன், என்னால் பிடுங்க முடியல. ஸோ அதனால் கடைசியில் சின்ன பையனை தான் ஏறி பிடுங்க சொல்லியிருக்கேன். ஸோ பிடுங்கிட்டு வந்த பிறகு உங்களுக்கு காமிக்கிறேன். இருக்காடா நிறையா
இருக்குது.
பாருங்களே. இவ்வளோ ஹைட்ல என்னால் ஏற முடிய வாய்ப்பே இல்லை. அந்த வாதெல்லாம் தாங்கவே தாங்காது. ஸோ அதனால் சின்ன பையனையே பிடுங்கி ஏற சொல்லிட்டேன். டேய் காய் பிடுங்க, அதை பழமாக மட்டும் பிடுங்கு. ஃபைனலாக வந்து பிடுங்கிட்டு வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா ஆப்பிள் மாதிரியே இருக்கும். டேஸ்ட் வைஸ் நல்லாயிருக்கும், வெறும் தண்ணியாக இருக்கும். ஸோ உங்கள் யார் யாருக்கு பிடிக்குன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நாங்கள் டெக்கரேஷன் பண்ணியிருக்கோம். மேலே போய் என்னால் கேப்சர் பண்ண முடியாதுன்னு. ஸோ பார்த்தீங்கன்னா கொத்து கொத்தாக நிறையா இருந்தது. ஸோ உங்கள் யார் யாருக்கு பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you. தேங்க்ஸ்டா.
பாய்.
பாய்.